Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் பசுமை மாறாத சுவையான கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் கொத்தமல்லி சட்னி செய்து பாருங்கள். திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட கூட தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அதற்கு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்த பருப்பு. இப்போ இது கொஞ்சம் லைட்டாக அப்படியே சிவந்து வரட்டும், ரொம்ப சிவக்க விட்டுறாதீங்க. இப்போ இதில் 15 சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 5 பச்சை மிளகாவை உடச்சி விட்டு சேர்க்குறேன். இதில் வந்து காரம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் பச்சை மிளகாவை கூடவோ குறைக்கவோ செய்துக்குங்க. கூடவே இந்த சைஸில் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு 2 கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை கழுவிட்டு தண்ணி வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நான் இன்றைக்கி அந்த காம்புகள் எல்லாம் சேர்த்து தான் செய்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் காம்புகள் சேர்த்து செய்யும்போது, நல்ல மணமாகவும் இருக்கும். முக்கியமாக அந்த காம்புகளில் தான் அதிகமான சத்துக்களும் இருக்குது, நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்குது. இப்போ லைட்டாக கொஞ்சம் நேரத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுங்க, ரொம்ப நேரம் கிடையாது, ஒரு 30 செகண்ட் மட்டும் வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த ஹீட்லேயே அந்த கொத்தமல்லி வந்து வதங்கி வந்துடும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா பசுமை மாறாமல் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருகலும் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. அந்த சூட்லேயே வதங்கி வந்தால் மட்டும் போதும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கங்க. அடுத்தது இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுந்த பருப்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், அவ்வளோதான். இதையும் இதை கூட சேர்த்துடலாம். அவ்வளோதான். பார்க்கவே பாருங்கள், நல்ல பச்சை பசேல்னு சூப்பரான கொத்தமல்லி சட்னி ரெடி ஆகிடுச்சு. நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். திரும்ப திரும்ப இதே மெத்தடில் செய்ய சொல்லி கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மெத்தடில். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி தோசையோடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டான சட்னி இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.